الحمد لله الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، واشكروا لي ولا تكفرون. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா யாருக்கு அறிவை வழங்கினானோ, இந்த தீனில் விளக்கத்தை கொடுத்தானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஹைரை நாடி இருக்கிறான். மை யுரிதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். மார்க்கத்தில் ஒரு மனிதனுக்கு விளக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு ஹைரை நாடி இருக்கிறான் என்று பொருள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா ஒரு இடத்தில் சொல்கிறான், ஒமை யூதல் ஹிக்மத்த ஃபக்கத் ஊத்திய ஹைரன் கசீரா. யாருக்கு அல்லாஹ் தஆலா ஹிக்மத்தை கொடுத்தானோ, ஞானத்தை கொடுத்தானோ அவர்களுக்கு அதிகமான ஹைரை அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அறிவு இல்லை என்று சொன்னால் அடிப்படையான ஹைரை இல்லை என்று அர்த்தம். ஆனால் ஹிக்மத் என்பது வழங்கப்பட்டு விட்டால் ஹிக்மத் என்பது கிட்டத்தட்ட முப்பது வகையான தரஜாக்களை கொண்டது என்று குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் சொல்வார்கள். முப்பது வகையான தரஜாக்களை கொண்டது என்று சொல்வார்கள். அந்த ஹிக்மத் என்ற அந்த ஞானம், ஹிக்மத் என்ற அந்த ஹைரன் கசீர், அதிகமான நலவு என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த உயர்வான பாக்கியத்தை ஒரு மனிதன் அடைய பெறுவதற்குண்டான அந்த சாரை, அந்த அடிப்படையை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். அப்படி ஞானம் கொடுக்கப்பட்ட ஒரு மாமனிதரை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலகத் ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மா. லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம், ஹிக்மத்தை கொடுத்தோம் என்று சொல்கிறான்.
ஏன் அந்த ஞானத்தை அல்லாஹ் கொடுத்தான்? அனிஷ்குருல் இல்லா, அவர்கள் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையிலே என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு ஹைரன் கசீரா, அதிகமான ஹைர் என்று அந்த ஹிக்மத் அதனுடைய தரஜாக்கள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த ஞானத்தின் சாராக அந்த உயர்வான பாக்கியங்களை பெறுவதற்குண்டான அடித்தளமாக ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய காரியம் என்பது சுக்குர் என்பதை அல்லாஹு தஆலா நினைவுபடுத்துகிறான். கண்ணியமான பெருமக்களே, நாம் அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளை நினைத்து சுக்குர் செய்ய வேண்டும். சாதாரணமான நிஅமத்துகள் அல்ல, எவ்வளவு பாக்கியங்களை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். ஒரு மனிதனுக்கு பிறவியிலே காது கேட்கவில்லை என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய நிலைகள் என்பது கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு மனிதனுக்கு கண் தெரியவில்லை என்று சொன்னால் அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்துகள் எவ்வளவு கடினமானது. கஅபாவை காண முடியாது, பெற்றோர்களை காண முடியாது, குர்ஆனை காண இயலாது, நாம் பெற்ற மக்களை காண இயலாது. ஒரு சுயமாக தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான ஒரு நிலை கூட இல்லை. அதனால் அப்படி யாராவது இருந்தால் அவர்களை குறையாக நினைக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா அதை கொண்டு அவர்களுக்கு வேறு தரஜாக்களை அவர்களுக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் கொடுத்து விடுவான். சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அருமையான மகனாக ஹஜ்ரத் அப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காது கேட்காதவர்களாக இருந்தார்கள் என்ற வரலாற்றிலே நாம் படிக்கிறோம். அதே போல பல பெரிய பெரிய சஹாபாக்கள், சையதுனா அஹ்னஃப் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அவர்கள் இரண்டு தொடைகளும் ஒட்டி பிறந்தார்கள் என்று வருகிறது. இரண்டு தொடைகளும் ஒட்டி பிறந்தார்கள். இப்படி பல்வேறு நிலைகளில் ஏற்படுத்தியிருக்கிறார் பல பெரிய மனிதர்களுக்கும் கூட. அல்லாஹ் அதை கொண்டு வேறு தரஜாவை கொடுத்து விடுவான். ஆனால் அதை கொண்டு மற்றவர்களுக்கு பாடம் அது. காது கேட்காமல் ஆகிவிட்டால் அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள் என்னென்ன? ஒரு மனிதன் ராகத்தாக தூங்கக்கூட முடியாது. பிறவியில காது கேட்கவில்லை என்று சொன்னால் இயல்பிலேயே பேசாமல் ஆகிவிடுவான் என்பது மாத்திரமல்ல, ஒழுங்காக தூங்க இயலாது. அவன் தன்னை மறந்து அசதியிலே வேண்டுமானால் தூங்கலாமே தவிர இயல்பாக படுத்தால் தூங்குகிறோமே, அப்படி அவர்களுக்கு தூக்கம் வராது என்று சொல்கிறார். அருமையானவர்களே, அதனால் உண்டாகக்கூடிய நிலைகள் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு பாக்கியங்களை தந்திருக்கிறான், எவ்வளவு ஞாபகத்துகளை நமக்கு தந்திருக்கிறான். எனக்கு தெரிந்த ஒருவர் பயணத்தில் இருந்தார். அவர் படுத்து தூங்கவே இல்லை. பல நாட்கள் பயணத்தில் இருக்கிறார், படுத்தே உறங்கவில்லை. சாய்ந்திருப்பார், தலைவாணி வச்சு கொஞ்சம் சாஞ்சு உட்கார்ந்திருப்பார். இடையில இருந்துச்சு பார்த்தாலும் சாஞ்சிட்டு தான் உட்கார்ந்திருப்பார். என்னன்னா என்னால் படுத்து தூங்க இயலாதுன்னார். எவ்வளவு பெரிய ஒரு நிலைப்பாடு, சாதாரணமானது என்ன? உலகத்திலேயே தன்னுடைய முதுகந்தண்டை கீழே போட்டு படுக்கக்கூடிய ஒரே ஆற்றல் மனிதனுக்கு மாத்திரம்தான். உலகத்தில் எந்த பிராணிக்கும் அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை. அந்த முதுகந்தண்டை கீழே போட்டு படுக்கக்கூடிய நிலை, படுத்து அவரால் இருக்க இயலவில்லை. அவருடைய உடல் நிலை அல்லது சில விதமான நோய்களின் காரணத்தினால். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன நிஅமத்துகளை நினைத்து பார்த்தால், அல்லாஹ் சொன்னானே, வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் கணக்கிட்டால் எண்ணி முடிக்க முடியாது என்று மாத்திரம் அர்த்தம் அல்ல. அதற்கு குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் சொல்வார்கள், உங்களால் நன்றி செலுத்த இயலாது என்று அல்லாஹ் சொல்கிறார். நினைத்து பார்த்தால் நன்றி செலுத்த இயலாது. அவ்வளவு பெரிய நிஅமத்துகளை, அவ்வளவு அதிகமான நிஅமத்துகளை நினைத்தால் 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 எண்ணி முடிக்க முடியாத அளவிற்கு, மனிதனுடைய கற்பனையில் கூட எண்ணி முடிக்காத அளவிற்கு அல்லாஹ் அவ்வளவு நிஅமத்துகளை தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களை, அவன் தந்த நிஅமத்துகளுக்கெல்லாம் நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவன் தந்த நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்துவது என்பது அதனால் அல்லாஹ்வுக்கு ஒரு உயர்ந்த தரஜா ஒன்று உண்டாக போவதில்லை. ஒமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸி. யாராவது நன்றி செலுத்துகிறான் என்று சொன்னால் அதனுடைய பலாபலன் அவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனுடைய பலன்களும் கூட அவர்களுக்குத்தான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமிக்கவர்களை, ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? எதனால் நாம் நன்றி செலுத்த வேண்டும்? குர்ஆன் சொல்லக்கூடிய காரணங்களில் முதலாவது காரணம், நீங்கள் மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மூமின்கள் நன்றி செலுத்துவார்கள். வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், நீங்கள் காபிர்களாக ஆகிவிடார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் உள்ளவர்களுடைய தன்மை நன்றி செய்வது என்பது ஈமானுடைய தன்மை. யாருக்கு ஈமான் இருக்கிறதோ சுக்குர் செய்து கொண்டே இருப்பார்கள், சுக்குர் செய்து கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய சக்தியை கொண்டு, முயற்சியை கொண்டு, ஆற்றலை கொண்டு உலகத்தில் நடக்கக்கூடிய காரியம் எதுவும் இல்லை, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்டார்கள், கைஃப அஷ்குருக யா ரப்பி, அல்லாஹ்வே நான் உனக்கு எப்படி நன்றி செலுத்துவது? நான் ஒரு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாலும் அதுவும் நீ தரக்கூடிய நிஅமத்து தானே. நீ எனக்கு உபகாரம் செய்கிற அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுக்கு நீ எனக்கு ஒரு பாக்கியம் தருகிறாயே, அதனால நான் எப்படி நன்றி செலுத்துவது ரப்பே அப்படின்னு கேட்டான். கைஃப அஷ்குருக்க ஒரு சுக்குரு நிஅமத்து மின், சுக்குர் செய்வதும் நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கான ஒரு வாய்ப்பையோ அல்லது ஒரு சுக்குருடைய என்ற ரக்காத்து நான் தொழக்கூடிய ஒரு வாய்ப்பையோ நீ எனக்கு தருவதும் கூட அது ஒரு நிஅமத்து அல்லவா? எத்தனையோ பேர் உன்னை மறந்திருக்க, எத்தனையோ பேர் உன்னுடைய நினைவில்லாமல் இருக்க, உன்னை நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கும் உனக்காக நான் சுக்குர் செய்து தொழுவதற்கும் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தாயே, அதுவும் ஒரு நிஅமத் அல்லவா? ரப்பே நான் எப்படி உனக்கு நன்றி செலுத்துவது என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பொழுது அல்லாஹ் ஆன சக்கர்த்தனி, சுக்குர்னா என்ன நீங்க விளங்கிட்டீங்கன்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அருமையானவர்களே, அதனாலே நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது காரணத்தை குர்ஆன் சொல்கிறது. காரணம், நீங்கள் எல்லாம் மூமின்கள். மனித குலத்தை அல்லாஹ் ரெண்டா பிரிப்பான். சூரத்துல் இன்சானிலே ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனம் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு ஸமீஅன் பஸீரா இன்னா ஹதைநாஹு ஸபீல இம்மா ஷாக்கிரன் வ இம்மா கஃபூரா. ஒன்று நன்றி உள்ளவர்கள், இன்னொன்று காபிர்கள் என்று அல்லாஹ் சொன்னார். அதனாலே நாம் ஈமான் உள்ளவர்கள் என்பதற்குண்டான அடையாளமே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்றியை நாம் ரப்புக்கு செலுத்தினால் அதனால் உண்டாகக்கூடிய பலாபலன்களை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதனால் உண்டாகக்கூடிய பலாபலன்கள் என்ன?
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், வயின் தஷ்குரு யர்தஹு லக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான்னு சொன்னான். சுப்ஹானல்லாஹ், பாக்கியங்களில் எவ்வளவு பெரிய பாக்கியம்! ரப்பினுடைய பொருத்தம் நமக்கு கிடைத்து விட்டால் எல்லாவற்றையும் விட பெரிது அல்லவா அது? சுவனத்தை விட பெரிது ரப்பினுடைய திருப்தி ஏற்பட்டு விட்டால். சுவனத்தை கொடுத்த பிறகு அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பான். ரப்பே, எவ்வளவு பாக்கியங்கள், கற்பனையாலும் எண்ண முடியாத அளவிற்கு இவ்வளவு உயர்ந்த நிஅமத்துகளை சொர்க்கத்தை நீ தந்திருக்கிறாயே, எல்லாவற்றையும் தந்துவிட்டேனாய் என்று அல்லாஹ் கேட்பான். என்ன குறை ரப்பே எங்களுக்கு என்று கேட்கும் பொழுது, கேட்டு வாருங்கள் அறிந்தவர்களிடத்திலே, வேறு என்ன உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டு வாருங்கள். கேட்டு வருவார்கள் அறிஞரிடத்திலே வந்து சொல்வார்களா, ரப்பே நீ உன்னுடைய திருப்தியை தர வேண்டும் என்று, இனிமேல் நான் உங்களை கோபப்படவே மாட்டேன், என் திருப்தி உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று ரப்பு சொல்வானா. அதனால் அதையெல்லாம் விட பெரிய நிஅமத் அல்லவா அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது. அல்லாஹுவே குர்ஆனிலே சொல்கிறானே, ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது அது அக்பர், அது மிகப்பெரியது என்று அல்லாஹ் சொல்வான். அந்த ரப்பினுடைய பொருத்தம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பதற்குண்டான அந்த ஞான வழியை, அந்த பாட்டை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்கள், அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான். ரப்பினுடைய பொருத்தம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பதற்குண்டான காரணங்களில் அல்லாஹுக்கு நாம் சுக்குர் செய்வது என்பது ஒரு காரணம் என்று குர்ஆன் சொல்கிறது. அதேபோல் ரப்புக்கு நாம் சுக்குர் செய்தால் அந்த நிஅமத்துகள் நீங்காது. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு செழுமை வந்ததற்கு பின்னாலே வறுமையோ, ஹிதாயத்து கிடைத்ததற்கு பின்னாலே வலாலத்தோ, விளக்கம் கிடைத்ததற்கு பின்னாலே அறிவில்லாமல் ஆகுவதோ, எவ்வளவு பெரிய கஷ்டம் அது, எவ்வளவு பெரிய சிரமம். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹு தஆலா அந்த நிஅமத்திலிருந்து அவனை நீக்க மாட்டான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, அல்லாஹ் சொல்வானே, ரப்பே எங்களை ஹிதாயத்தில் ஆக்கியதற்கு பின்னாலே ரப்பே நீ சருகை செய்து விடாதே ரப்பே. ஹிதாயத் என்பது அவ்வளவு பெரிய பாக்கியம், விளக்கம் என்பது அவ்வளவு பெரிய பாக்கியம், செழுமை என்பது உயர்வான பாக்கியம். செழுமைக்கு பின்னால் வறுமையோ, ஹிதாயத்திற்கு பின்னால் வலாலத்தோ ஒரு மனிதனுக்கு ஏற்படுவது என்பது எவ்வளவு பெரிய இழிவானது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாது சுக்குருடைய தன்மை ஒரு மனிதனுக்கு இருந்து கொண்டிருந்தார். யார் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்து கொண்டே இருக்கிறாரோ, சுக்குர் செய்து கொண்டே இருக்கிறார். நபிமார்களை அல்லாஹ் அதை சொல்லித்தானே பாராட்டுகிறான். சையதுனா இப்ராஹிம் கலீலுல்லாஹி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தல் லில்லாஹி ஹனீஃபா வமா கான மினல் முஷ்ரிகீன். அல்லாஹ் சொல்லி வரும் பொழுது ஷாக்கிரல் லி அன்உமிஹி, ரப்பினுடைய நிஅமத்துகளுக்கு அதிகம் அதிகம் சுக்குர் செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமை சொல்லும் பொழுது இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, நன்றி உள்ள அடியாராக இருந்தார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஏன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமான இபாதத் செய்யும் பொழுது நம்முடைய தாய் அன்னை ஆயிஷா அம்மா கேட்டார்களே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், கால்கள் வீங்க நின்று நீங்கள் இபாதத் செய்ய வேண்டுமா? உங்களுடைய கால்களை உங்களிடத்தில் முறையிடுகிறது, இப்படி இபாதத் செய்ய வேண்டுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் திரும்ப கேட்டார்களே, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, ஆயிஷா நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்களே.
சுக்குர் செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த நிஅமத்தை நிலைக்க செய்கிறான், அந்த நிஅமத்தை நிலைக்க செய்கிறான். அதே போல சுக்குரை பற்றி குர்ஆன் சொல்கிறது, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் சுக்குர் செய்தால் அல்லாஹ் நிஅமத்துகளை இன்னும் அதிகமாக்கி தந்து கொண்டே இருப்பான். சுக்குர் செய்தால் அல்லாஹு தஆலா இன்னும் அதிகமாக்கி அதை தந்து கொண்டே இருப்பான். புகாரி ஷரீஃபிலே ஒரு நீண்ட ஹதீஸ் வருகிறது. யூத சமுதாயத்தில் நடந்த ஒரு செய்தியை, பிரபலமான செய்திதான், நாம் எல்லாம் அறிந்துள்ள ஒரு செய்திதான். யூத சமுதாயத்தில் நடந்த ஒரு செய்தியை குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நீண்ட ஹதீஸை இதை சொல்லி காட்டுவார். சோதனைக்காக ஒரு மலக் ஒருவரிடத்தில் செல்கிறார். அவர் குஷ்டரோகி, குஷ்டம் உள்ளவராக இருக்கிறார். அவரிடத்தில் இந்த மலக்கு போய் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும்? அவர் சொன்னார், அது கதரன் நாஸ், மக்கள் என்னை வெறுக்கிறார்கள், அழகான நிறமும் நல்ல தோள்களும் எனக்கு அமைய வேண்டும், மக்களால் வெறுக்கப்படக்கூடியவனாக இருக்கிறேன், என்னை கண்டு மக்கள் ஒதுங்குகிறார்கள், அதனால இந்த குஷ்டம் நிலை நீங்கி நான் நல்ல ஆரோக்கியமானவனாக இருக்க வேண்டும். ரப்பினுடைய புறத்திலிருந்து சோதனைக்காக வந்தவர் அல்லவா, அவருடைய உடலை தடவி விடுகிறார். உடலில் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட்டு விட்டது சோதனைக்காக. அல்லாஹ் அதற்கு பிறகு அந்த மலக்குமை கேட்டு கேட்க செய்கிறான், ஐயுல் மாலி அஹப்பு இலை, உங்களுக்கு நல்ல சொத்துக்கள்ல உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். சொன்னார், ஒட்டகம் வேணும்னு சொன்னார். துஆ செய்து ஒரு ஒட்டகத்தை கொடுத்தார். பல்கி பெருக ஆரம்பித்து விட்டது. நல்ல ஆரோக்கியத்தோடு அதற்கு பிறகு இருந்தார். இன்னொருவரை காண்கிறார், அவர் தலையில் ஒரு முடி கூட முளைக்கவில்லை. அவருடைய தலையில ஒரு முடி கூட முளைக்கவில்லை. முடி எவ்வளவு பாக்கியங்கிறது அது இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஹஜ்ஜில் இருக்கும் பொழுது சமயத்துல பக்கத்துல யாராவது ஆப்பிரிக்கக்காரங்க இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தாடியை பிடிச்சி அப்படி தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க முடி இருக்குதே அப்படி சுருட்டு முடி, ஒரு முடி தாங்க இருக்கும், அதுவும் அப்படி இரும்பு முடி மாதிரி இருக்கும், இரும்பு மாதிரி இருக்கும். அது அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு முடியெல்லாம் வளரும் நிலை என்பது இல்லை. அதனால் அதை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், ஆனந்தப்படுவார்கள். பெருமக்களே, அதனாலே தலையில ஒரு முடி கூட இல்லாமல் இருந்தார். அவரிடத்திலே வந்து அந்த மலக்கு சோதனைக்காக கேட்கும் பொழுது அவர் சொன்னார், எனக்கு வந்து நல்ல அழகான முடி இருந்தா போதுமானது, கருகருன்னு நல்ல முடி இருக்கணும்னா. கதா அத்தா ஷஅரன் ஹசனா, அழகான முடி, தலையில தடவி விட்டார், நல்ல முடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கிறாங்க. நல்ல மாடு இருந்தா போதும், அதை கொண்டு நான் பயன்படுத்திக் கொள்வேன்னு சொல்லி சொத்துக்களை கேட்கும் பொழுது சொன்னார். துவா செய்து ஒரு மாட்டையும் கொடுத்தார். பல்கி பெருக ஆரம்பித்து விட்டது. மூன்றாவது, ஒரு பார்வை இல்லாதவரை சந்திக்கிறார்கள். இந்த நீண்ட ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒரு பார்வை இல்லாதவரை சந்தித்து கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். துன்யாவில் எதையுமே நான் பார்க்க முடியல, நசீபில்லாதவனாக நான் ஆகிவிட்டேன், எனக்கு கண் பார்வை கிடைத்தால் போதும். கண்களை தடவி விடுகிறார் மலக்கு, கண் பார்வை வந்து விட்டது. அதற்கு பிறகு உங்களுக்கு பிரியமான ஏதாவது சொத்துக்கள் பொருள்கள் கேளுங்கள். அவர் ஆட்டை கேட்டார், ஆட்டை துவா செய்து கொடுத்தான்.
இதெல்லாம் கொடுத்து சில வருடங்களுக்கு பின்னாலே மீண்டும் சோதனைக்காக அல்லாஹு தாலா மலக்குமார்களை அனுப்புகிறான். இதே மூன்று பேரிடத்தில் அந்த மலக்கு வருகிறார். பல்கி பெருகிய சொத்துக்களோடு ஏராளமான நிலைகளோடு இருக்கிறார். குஷ்டமாக இருந்தவர் அவரிடத்தில் வந்து அந்த மலக்கு கேட்கிறார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டவனாக இருக்கிறேன், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன், குஷ்டரோகியாக இருக்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு வந்து கேட்கிறார். அதனால் அல்லாஹு தாலா ஒரு காலத்தில் உங்களுக்கு பெரிய சோதனையில் இருந்த பிறகு நீ மீண்டு அதற்கு பிறகு பாக்கியங்களை கொடுத்தானே, எனக்காக நீங்கள் ஏதாவது கொடுங்க. பரம்பரையா உண்டாக்கின சொத்து இது, காலமெல்லாம் பரம்பரையா உண்டாக்கிய சொத்து, எல்லாவற்றையும் மறந்துவிட்டு பேசினார். நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், சொல்லக்கூடிய செய்தி உண்மையானதாக இருந்தால் அல்லாஹ் உங்களை பழைய நிலைமையில் ஆக்கட்டும் போயிட்டார். அதே போல இரண்டாம் அவரும் மூன்றாம் அவரிடத்தில் செல்கிறார். பார்வை இல்லாத ஒரு நிலையிலே அந்த கோலத்திலே போய் அவரிடத்தில் நிற்கிறார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டவன் என்று சோதனைக்காக சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஒரு காலத்தில் நானும் அப்படித்தான் இருந்தேன். ஏதோ ஒரு நல்ல மனிதர் வந்து எனக்காக துவா செய்தார், என்னுடைய சொத்தெல்லாம் பல்கி பெருகியது, என்னுடைய பழைய நினைவை நீங்கள் ஞாபகப்படுத்தி விட்டீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எனக்கு ஒன்றும் வேண்டியதில்லை என்று அவரிடத்தில் இருந்ததை சொல்லி துவா செய்து எல்லாவற்றையும் அவருக்கு தந்ததையும் கொடுத்து விட்டு அவருக்கு துவா செய்து விட்டு சென்றார் என்று ஒரு ஹதீஸை அதற்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி தந்த ஒரு பாடத்தை நமக்கு சொல்கிறார். அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அதை நிலைக்க செய்வான் என்பது மாத்திரமல்ல, நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். குர்ஆன் வாக்குறுதி அளிக்கிறது. பெருமக்களே, ஞானத்தின் சாராக, மனித வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு அடித்தளமாக, நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நிலைப்பாடாக ரப்புக்கு சுக்ர் செய்வதை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் உணர்த்தி காண்பிக்கிறான். பல்வேறு இடங்களில் சுக்ர் எப்படி செய்வது? சுக்ர்னா என்ன செய்யறது? சுக்ர் எப்படி செய்யறது? முதல்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாலே சுக்ர். ரஅசு சுக்ரி அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுதான் சுக்ருகளில் எல்லாம் தலைமை தரமானது. சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ், தூங்கி எழுந்திருத்தோம் அல்ஹம்துலில்லாஹ், குளித்து முடித்தோம் அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நாம் செய்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் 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 என்பதுதான் சுக்ருடைய தலைமைத்தரமான வார்த்தை என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அதே போல் குர்ஆன் சொல்கிறது, மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ், கிடைத்த எதுவும் எனக்கு என் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு கிடைத்தது, அவனுடைய சக்தி அல்லாது எனக்கு ஒன்றும் இல்லை என்று அர்த்தம் கொண்ட மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்பது போன்ற அந்த வார்த்தைகளை சுக்ரு பயன்படுத்த வேண்டும். சுக்ருடைய நிலைகளை மூணு சொல்றாங்க. முதலாவது இல்ம், விளங்குவது. அல்லாஹ் எவ்வளவு பாக்கியத்தை தந்திருக்கிறான். அது எப்போ அந்த விளக்கம் வரும்னா நம்மளை விட கீழ்நிலையில உள்ளவங்களை பார்க்கணும், நம்மளை விட கஷ்டப்படுறவங்களை பார்க்கணும், நம்மளை விட ஆக சிரமத்தில் உள்ளவர்களை பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா நமக்கு தந்த நிஅமத்தின் அளவை உயர்வை நம்மால் விளங்க முடியும். முதலாவது விளங்குறது. இரண்டாவது அந்த நிஅமத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைவது.
முதலாவது விளங்குகிறது, இரண்டாவது நிஅமத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைவது, மூன்றாவது எந்த நிஅமத்துகளை தந்தானோ அந்த நிஅமத்துகளை அவன் விரும்பக்கூடிய வழியிலே செலவழிப்பது. பொருளாதாரம்னா பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழியிலே செலவழிக்கிறது. பார்வையை தந்திருக்கிறான், அந்த பார்வையை நல்ல காரியத்தில் செலவழிப்பது, குர்ஆன் ஓதுவது, இது போன்ற நல்ல காரியங்களுக்காக பார்வை ஆக்குவது. நடப்பதற்கு சக்தி இருந்திருக்கிறானா ரப்புக்கு பொருத்தமான காரியங்களில் நாம் காரியங்களை எந்த பாக்கியத்தை தந்திருக்கிறானோ. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே உல்லுஹா சூராவில் சொல்வான் நாயகத்தை பார்த்து, அலம் யஜிதுக்க யதீமன் ஃபஆவா வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நாயகமே, தாங்கள் யத்தீமாக இருந்தீர்களே, அல்லாஹ் அல்லவா உங்களை அரவணைத்தான். அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு பகரம் என்ன செய்யணும் தெரியுமா? அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர், எந்த யத்தீமையும் நீங்க விரட்டிடாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அதற்கு பகரம் அதுதான், எந்த நிஅமத்தை தந்தானோ அந்த நிஅமத்தை கொண்டு அதற்காக பயன்படுத்துவதுதான் நிஅமத்துக்குண்டான சுக்குர். அதே போல் அல்லாஹ் வஜதக்க ஆயிலன் ஃபஅக்னா, நீங்கள் வறுமையில் இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை சீமானாக்கி இருக்கிறானே, அதனாலே அம்ம சாயில பலா தன்ஹர், எந்த ஏழைகளையும் நீங்கள் விரட்டி விடாதீர்கள், அவங்களை அலட்சியமா நினைக்காதீங்க, அவங்க ஒண்ணுமில்லாதவங்க நாம் உயர்ந்தவர் என்பது போல் நினைக்க விடாதீர்கள். அல்லாஹ் நினைத்திருந்தால் மாற்றி வைத்திருக்க முடியும். அடிமைகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடிமைகளை பற்றி சொன்னார்கள், இஹ்வானுக்கும் ஜஅலஹுமுல்லாஹு தஹ்த ஐதீக்கும், அடிமைகளை சொன்னார்கள், அவங்களுடைய சகோதரர்கள், அல்லாஹ் உங்களுடைய பொறுப்பின் கீழ் அவர்களை ஆக்கியிருக்கிறார். வேலைக்காரர்களை கூட அந்த அடிமைகளை பற்றி சொன்னார். அல்லாஹ் நினைத்திருந்தால் மாற்றியும் வச்சிருக்கலாமேன்னு அதுக்கு அர்த்தம். அல்லாஹ் நினைச்சிருந்தா அவங்களுக்கு கீழ் அல்லாஹ் உங்களை வச்சிருக்கலாமே, அல்லாஹ் இப்படி ஆக்கியிருக்கிறானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். எனவே எந்த நிஅமத்து வழங்கப்பட்டதோ அதற்கு ஈடாக நன்றி செலுத்துவது. பொருளாதாரத்தை தந்திருக்கிறானா அவன் விரும்பக்கூடிய, அவன் திருப்திப்படக்கூடிய நன்மையை தரக்கூடிய காரியங்களில் செலவழி. ஓ வஜதக்க லால்லன் ஃபஹதா, நாயகமே தாங்கள் நுபுவத்தினுடைய அந்த நிலை இல்லாமல் இருந்தீர்கள், அல்லாஹ் நுபுவத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்தான். எனவே வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் தந்த நிஅமத்திற்காக துன்யாவிற்கு நீங்கள் அதை அறிவித்துக் கொடுங்கள், துன்யாவுக்கு அதை பற்றி உண்டான காரியங்களை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். எனவே நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது என்பது ஒவ்வொரு நன்மையான காரியங்களிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது, மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா என்று சொல்வது. அதே போல் அந்த நிஅமத்தை நாம் விளங்குவது, அறிவது, அந்த நிஅமத்திற்காக நாம் மகிழ்ச்சி அடைவது, தந்த நிஅமத்துகளுக்காக அதை அல்லாஹுக்கு பொருத்தமான வழிகளில் செலவழிப்பதும் தான் அதனுடைய நிலைப்பாடு, நன்றியின் வெளிப்பாடு என்று சொல்லி காண்பிக்கிறார். அல்லாஹு தஆலா நமக்கு விளங்கும் பாக்கியத்தை தந்தருள்வானா. நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி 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 கடைசியாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கத்திற்குள்ளே மூமின்கள் காலடி எடுத்து வைப்பார்கள். சொல்லும் பொழுது முதல் வார்த்தையே அல்ஹம்துலில்லாஹ் என்றுதான் சொல்வார்.
அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தந்தரல. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வகாலு அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஸதகனா வஅதா. ரப்பே, உனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்களுக்கு இந்த உன்னதமான சொர்க்கம் இருக்கிறது என்ற அந்த செய்தியை உண்மைப்படுத்தினானே அந்த ரப்புக்கு எல்லா புகழும் என்று முதல் வார்த்தையே அல்ஹம்துலில்லாஹ் என்றுதான் வரும் என்று வந்திருக்கிறது. கண்ணியமிக்க பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் ஷாக்கிரீன்களாக, ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய சாலிகீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அந்த நிஅமத்தை மறந்து வாழக்கூடிய அந்த குஃப்ரான நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நாம் அறிந்த பாக்கியங்களையும் ரப்பு தருவானாக, நாம் அறியாத பாக்கியங்களையும் அல்லாஹ் தருவானாக, உலக ரீதியான நல்ல பாக்கியங்களையும் அல்லாஹ் தருவானாக, தீனியான நல்ல பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தருள்வானாக, உகரவியான சிறந்த பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
This audio was downloaded from hikmat dot com.